Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. போன வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், தலைவர் 171வது படத்தோடைய கேஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை எல்லாருமே பிரமிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு ஸ்டார் பட்டாளமே அதில் இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பல பிரபலங்கள் பல ஸ்டார்கள் இந்த படத்தில் வந்து தலை காட்டிட்டு போவாங்க அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வில்லன் ரோல் கண்டிப்பாக தேவை இல்லையா? ஸோ யார் இந்த படத்தில் வந்து வில்லன் ரோல் பண்ண போகிறாங்க அப்படின்றதுல இப்போ ஒரு வேட்டை நடந்துன்னு இருக்கு. ஸோ லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னாக்கா சல்லடை போட்டு தேடின்னு இருக்காராம். ஏற்கனவே இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ண போறாருன்றது ஏறத்தாழ வந்து உறுதியாயிடுச்சு. மம்முட்டி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தையில் போயின்னு இருக்கிறதா தகவல் எனக்கு. இது இல்லாம அரவிந்த் சாமி கிட்ட வந்து இந்த படத்துல வந்து வில்லன் ரோல் பண்ண போறாங்க, அதுக்காக வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் போயிருந்தது. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ இந்த படத்துல யார் வில்லன் ரோல் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு 5 பேரோட பேர் அடிப்படுது. அந்த 5 பேர்ல ஒரு 2 பேராவது கண்டிப்பா வில்லன் ரோல் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த படத்துல வந்து மல்டிபிள் வில்லன்ஸ் இருக்காங்க, ஒருத்தவங்க மட்டும் மெயின் ரோல் கிடையாது, 2-3 வில்லன்கள் இந்த படத்துல இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸஸ் வந்துருக்கு. அப்படி பார்க்கும்போது பிருத்திவிராஜா அவர்கள்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய முக்கியமான ஒரு வில்லன் ரோல் பண்றதுக்காக ஒரு அந்த டாக்ஸ் போயின்னு இருக்கிறதா தகவல் வந்துருக்குங்க. அது இல்லாமல் அருண் விஜய் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு வில்லன், அவர்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை போயின்னு இருக்கு. விஜய் சேதுபதி அவர்கிட்டயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேச்சுவார்த்தை போயின்னு இருக்கு. இது இல்லாம ராகவா லாரன்ஸ், ரஜினி சாரோட தீவிரமான ரசிகராக இருக்கக்கூடிய ராகவா லாரன்ஸ் அவர்கிட்ட ஒரு நெகட்டிவ் ஷேடு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் ரொம்பவே ரசிச்சு பார்த்துருக்காராம். ஸோ அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஜிகர்தண்டா செகண்ட் பார்ட் அந்த படத்தில் அவரோட ஆக்டிங் பார்த்தா அவர் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிருக்காரு. அவர் வில்லன் ரோல்ல அதுவும் ரஜினி சாருக்கு ஆப்போசிட்டா அவர் நடிக்க வச்சா இன்னும் செமையா இருக்கும். அதே படத்தில் நடிச்சா எஸ் ஏ சூர்யா அவர்களையும் இந்த படத்துல வந்து நடிக்க வைக்கணும், மெயின் வில்லன் ரோல்ல அவர் நடிக்க வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ சமீபத்தில் வரக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சூர்யா அவர்கள் வில்லனா போடும்போது அந்த படம் இன்னும் வந்து ஹைலி எலிவேட் ஆகுது. ஸோ அவரோட நடிப்பும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. பல படங்களை நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் அவரோட படங்கள் எல்லாமே ஹிட் ஆகுது. ஸோ அதனால அவர் வில்லன் ரோலில் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் யோசனைக்காராம். ஸோ அநேகமாக இந்த 5 பேர்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2-3 பேராவது உள்ள வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ நியூஸஸ் வந்து நிற்குங்க. எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.